அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் வலிமையா இருக்கணும், எந்த கிரகம் வலிமை குறைந்திருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, ஜாதகத்துல லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவர்கள்லாம் வலிமையா இருக்கணும். பதினொன்றாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதிலாம் வலிமையா இருக்கணும். ஆறு, எட்டு, பன்னெண்டு அதிபதிகள் வலிமை குறைந்திருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆறு, எட்டு, பன்னெண்டு அதிபதிகள் தான் பொதுவாக ஒரு ஜாதகத்துல பிரச்சனைக்குரிய அம்சம். ஆறு கூட பெரிய லெவலில் தெரியாது. எட்டு, பன்னெண்டு இந்த ரெண்டு பாவங்களும் ஜாதகருக்கு மிக கடுமையான பிரச்சனையை தரக்கூடிய பாவங்கள். அப்போ ஒரு ஜாதகத்துல எட்டாம் அதிபதி யாரோ பன்னெண்டாம் அதிபதி யாரோ இந்த ரெண்டு பேருமே அந்த ஜாதகத்துல கடுமையா பாதிச்சிருக்கும். அப்படி பாதிக்கப்பட்டிருந்தா அது நல்லது. ஒரு ஜாதகத்துல ஒன்னாம் இடம், ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்னாம் இடம் இந்த பாவங்கள் நல்லா இருக்கலாம். தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவமும் நல்லா இருக்கலாம். ஆறாம் பாவம் உத்தியோகத்துக்கு நல்லது. இருந்தாலும் நோய், எதிரி, வம்பு வழக்கு, கடன் இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே சமயத்துல உத்தியோகத்துக்கு நல்லா இருக்கும். ஆறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது அது கொஞ்சம் கடுமையான வேலைகளை நிச்சயமாக தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே வேணாம். காரணம் என்ன அப்படின்னா, ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னா இந்த எட்டாம் பாவமும் பன்னெண்டாம் பாவமும் தான். மற்ற பாவங்கள் கூட அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்காது. அப்போ ஒரு ஜாதகத்துல எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் எந்த அளவுக்கு பாதிப்பு அடையிறாங்களோ அந்த அளவுக்கு நல்லது. காரணம் என்னன்னா, எட்டு பன்னெண்டு அதிபதிகள் முழுக்க முழுக்க தீமையே தர்றதுனால அவங்க பலவீனமாயிட்டா தீமைகளை கடுமையான அளவுல தரமாட்டாங்க. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு ஜாதகத்தில் பலவீனப்படக்கூடிய பாவங்கள் என்னன்னா, பலவீனப்பட வேண்டிய பாவங்கள் என்னன்னா, எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் பலவீனப்பட்டால் அது ஜாதகருக்கு நன்மையை பயக்கும். அதே சமயத்துல லக்னாதிபதி பலம் குறைஞ்சிடக்கூடாது, அவங்களும் வலுவா இருக்கணும். மற்றபடி ஒன்று, ரெண்டு, ஐந்து, ஒன்பது, பதினொன்று இந்த பாவங்கள் வலிமையா இருந்து பத்தாம் அதிபதியும் வலிமையா இருந்தால் தொழில் ரீதியான சுகங்கள், காசு பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே ஜாதகருக்கு பர்ஃபெக்டா கிடைக்கும். எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் ஒரு பாவத்தில் கெட்டுவிட்டால் அது நன்மையான பலனை தரும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து தான். ஒரு ஆங்கிலம் மட்டும்தான் இதை பார்த்துருக்கோம். இதே பாவங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் தனிப்பட்ட கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். மொத்தத்துல ஒரு ஜாதகத்துல எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி வலு குறைந்து இருப்பது அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு நல்லது. இந்த விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்த்துருக்கோம். இது அப்படியே எல்லா ஜாதகத்துக்கும் ஒரே மாதிரி பலனை தரும்னு எதிர்பார்க்க முடியாது. தனிப்பட்ட ஜாதகத்துல பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து முற்றிலுமாக பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.